ஹலோ மக்களே, இன்னைக்கு நாங்கள் சமைக்க போகிறது என்னன்னா ஆட்டு நுரையீரல்.
ஹலோ மக்களே, ஆட்டு நுரையீரல்.
ஸோ எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டோம். ஸோ ஸ்ட்ரைட்டாக நம்ம சமைக்க போயிடலாம். கொஞ்சமாக போதும். சோம்பு, நறுக்கின பூண்டு, நறுக்கின வெங்காயம். எப்போதும் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். பச்சை மிளகா போட்டுக்குவோம், கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். ஸோ நல்லா வதக்கி விட்டுக்குவோம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்குவோம். ஏம்மா அந்த கத்திரி எடுமா. ஸோ இப்போது கரெக்டாக நல்லா வந்திருக்கு. நாம் வந்து நுரையீரல உள்ளே போட்டுடலாம். நல்லா புழிஞ்சி போடணும். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. நுரையீரலில் தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. ஸோ அடி பிடிக்காத அளவுக்கு வதக்கணும். அடுப்பில் அளவு அதிகமாக இருக்குது, லைட்டாக கம்மி பண்ணுவோம். ஸோ மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு ஸோ நல்லா வந்துட்டு பெரட்டணும் பெரட்டுவோம். ஸோ நுரையீரல் பார்த்தீங்கன்னா தண்ணி விடும். ஸோ நல்லா பெரட்டினா தண்ணி அதுவே விடும். நீங்கள் தண்ணியை கொஞ்சமாக சேர்க்க தேவையில்ல. ஸோ இன்னும் கொஞ்சம் சுருங்கணும். அப்போ சுருங்கின பிறகு நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே போயிட்டு நானும் என் பொண்ணும் போயிட்டு ஒரு இளநீ குடிச்சு வந்தோம். கேமராமேன் நம்மளுக்கு இளநீ பறிச்சு தருவார். நம்மளுக்காக நம்ம கேமராமேனு ரொம்ப கஷ்டப்பட்டு மரம் ஏறுறாப்புல. ஓகே போட. ஸோ இளநீ பறிச்சு போடுறாப்புல. மண்டியில் கிண்டில போட்டுற போடா.
இறங்க முடியாத தவிக்கிறேன் கேமராமேனு.
ஸோ பார்த்தீங்களா, நான் இளநீ கேட்டால் என் பொண்ணு தனியாக குளிச்சுருக்கிறா.
நீங்க இதை எடுங்க கேமரா.
ஸோ இப்போ கேமராமேன் இறங்குறத பார்ப்போம்.
இறங்க முடியாத தவிக்கிறான். நான் இறங்க மாட்டேன், பயமாக்குது.
கேமராமேன் எங்கே தவி நிற்கிறாரு பார்த்தீங்களா? இறங்குப்பா, இந்நேரம் வந்துட்டு இருக்கோம், சீக்கிரம் இறங்குப்பா.
ஸோ கொஞ்சம் சுருங்குது, உப்பு சேர்த்துக்குவோம். மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம், கரம் மசாலா கொஞ்சம். ஸோ மட்டன் மசாலா கரம் மசாலா போட்டு நல்லா பரட்டி விட்டுக்குவோம்.
வாசனை ரொம்ப நல்லா வாசனை வருது. வாசனை சூப்பரா வருது. எப்படி இருக்கும்னு அப்புறமா டேஸ்ட் பண்ணி.
வாசனை நல்லா வருது. என் பொண்ணுக்கு வாய்ஸ் நல்லா வர மாதிரி. ஸோ ஃபுல்லாக வெந்துருச்சு. லாஸ்ட்டாக அந்த கொத்தமல்லி தூவி விட்டுட்டு இறக்குவோம். ஸோ மக்களே, சூப்பராக வந்திருக்கு. நம்ம இதை எடுத்துன்னு போயிட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு அப்புறமா சொல்கிறோம். ஓகே, ஆட்டு நுரையீரல் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
சூப்பரா இருக்கு.